உங்களுக்கு ரொம்ப பண தேவை இருக்குது, நீங்கள் வந்து யார்கிட்டனா கொடுத்த பணம் வந்து உங்களுக்கு திருப்பி வரணும், இல்லை லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, அது வருமோ வராதோன்ற ஒரு பயம் இருக்குது, அது கிடைக்கணும், அவ இல்லைனா வந்து கடன் எங்கேனா கேட்டு வச்சுருந்தீங்கன்னா அது கிடைக்கணும் அப்படின்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற இந்த ஏஞ்சல் நம்பரை வந்து இந்த மாதிரி எழுதி பாருங்கள். ஒன் not eight times எழுதணும், அப்படி இல்லைனா ஃபிஃப்டி ஃபோர் டைம்ஸ் எழுதணும். நம்ம எழுதும்போது நம்மளுக்கு அந்த பணம் எப்படி கிடச்சி கிடச்சிட்டா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ அந்த சந்தோஷத்தை வந்து நம்ம வெளிப்படுத்திகிட்டே இதை எழுதணும். இந்த இந்த மாதிரி நான் எழுதி நான் எதிர்பார்த்த அமௌண்ட் வந்து எனக்கு எழுதின டென் டேஸில் வந்து எனக்கு கிடச்சிது. இது வந்துட்டு நான் வந்து வீட்டில் சும்மா உட்காந்துட்டு இருந்தால் பணம் வந்துடும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை. நம்ம ட்ரை பண்ணிகிட்ருக்கிற பணம் வந்து நம்மளுக்கு கிடைக்கணுன்னா இந்த மாதிரி நம்ம பாசிட்டிவாக எழுதணுன்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அது கண்டிப்பாக எனக்கு நடந்துச்சு. அதனால் வந்து நானும் உங்களுக்கு சொல்கிறேன், நிறைய பண தேவை இருக்கிறவங்க இல்லை வெயிட் பண்ணிகிட்ருக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நடக்கும். இதுதான் வந்து அந்த நம்பர். இப்படி தான் எழுதணும். க்ரீன் கலர் பெனில் தான் எழுதணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் நானும் க்ரீன் கலர் பெனில் எழுதி வச்சுருந்தேன். எழுதி என்னுடைய பர்ஸ்லேயே வச்சிட்டேன். நான் வச்சுட்டு கிட்டத்தட்ட டென் டென் டு ஃபிஃப்டீன் டேஸாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் கண் எனக்கு அந்த பணம் கிடச்சிருச்சு. அதனால ஒரு ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து நான் சால்வ் பண்ணேன். நான் இதில் எழுதியிருக்கிற பணமே எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு நான் சொல்லலை. நான் நான் என்ன பணம் எக்ஸ்பெக்ட் பண்ணனோ அது எனக்கு கிடச்சிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் எழுதி உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் ஒரு ஒயிட் பேப்பரில் எழுதலாம். நம்ம வந்து டெய்லியும் கூட இந்த மாதிரி எழுதலாம். நம்மளுக்கு ரொம்ப பண தேவை இருந்துச்சுன்னா டெய்லியும் கூட இந்த மாதிரி எழுதலாம். அப்படி இல்லைன்னா நம்ம எழுதி நம்ம பர்ஸில் வச்சுக்கலாம். நம்மளுக்கு இது நடந்ததுக்கப்புறம் இது வந்து நம்ம எரிச்சிடலாம். இது நான் வந்து உங்களுக்கு காட்டணும், உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக நான் அப்படியே வச்சுருக்கேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது எனக்கு நடந்தது, கண்டிப்பாக இது உங்களுக்கும் நடக்கும்.